பாருங்கள், இன்றைக்கி வந்து காலையில் வந்து கத்திரிக்காய் வந்து அறுவடை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. எங்கள் அப்பா வந்து விற்பனைக்கு எடுத்துகிட்டு போயிட்டார். நானும் எங்கள் அம்மாவும் ரெண்டே பேர் கத்திரிக்காய் வந்து பிச்சுட்டு இருக்கிறேங்க. ஒரே செடி இல்லாத ஒரே பக்கமாக வந்து பெருக்கணும். இல்லைன்னா இந்த டைம் விட்டுட்டா அடுத்த டைம் முத்தி போயிடும் காய். அதனால தான் ஒரே பக்கமாக வந்து தொலாவணும். சொத்தக்காய் இருந்தால் பறித்து வந்து வந்து இந்த காட்டில் நான் பெருக்கிறேன்னா அந்த காலில் வந்து போட்டுடணும். அந்த காலில் எங்கள் அம்மா வந்து சொத்தக்காய் போட்டால் லாஸ்ட்டாக பெருக்கி முடிச்சுட்டு சொத்தக்காய் வந்து காட்டிலேருந்து வெளியேற்றிடுவோங்க. ஏன்னா மற்ற காய்க்கு வந்து பரவாது இருக்கிறதுக்கு சொத்தக்காய் வந்து. பாருங்கள், ஒரே தரமாக காய் வந்து பெருக்கி போடுறாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் வந்து இப்போ பெருக்கிட்டு இருக்குங்க. எங்கள் அம்மா, நான், எங்கள் அப்பா 3 பேர். எங்கள் அப்பா வந்துட்டார், அவ்வளோதான். காயை வந்து விற்பனை கொண்டு போயிட்டு வந்துட்டார். பாருங்கள், எல்லாம் பூ எடுக்குது. நல்லா தரமான காயாக இருக்குது. பாருங்கள், பெருக்கி பெருக்கி கொடுக்குறேன். எங்கள் அம்மாவும் நானும் இப்போ ஒரே காலில் வந்துட்டுருக்கோம். நான் இங்கேருந்து போகிறேன், எங்கள் அம்மா தலைவுலேருந்து வந்துட்டுருக்கு. அந்த காலில் நான் முழு காலாக பெருக்கி முடிச்சிட்டேன். பாருங்கள், ஒரு பக்கம் களை பறிச்சுட்டு இருக்கிறாங்க, நான் கத்திரிக்காய் பெருக்கிட்டு இருக்கிறேங்க. அப்படியே களை பறிக்கிறது வந்து குத்தகைக்கே விட்டுட்டுங்க பொண்ணால் வச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், காய் நல்லா பூ எடுக்குது. பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நான் எங்கள் அப்பாவும் வந்துட்டார். எங்கள் அப்பா, நான், எங்கள் அம்மா 3 பேரும் கத்திரிக்காய் பொறுக்கிறோங்க. பாருங்க, நல்லா பிஞ்சு நல்லா இருக்குது. ஒவ்வொன்றும் சொத்தக்காய் வருது, அதை வந்து இதுன்னிடுவோங்க. பாருங்கள், ஒரே தரமாக இருக்கும் காய். பாருங்கள், காய் நல்லா தரமான காய் மட்டும்தான் பெருக்கி கொடுப்போங்க. செடி நல்ல வளர்ச்சி. பாருங்கள், காடு கொத்துறவங்க காடு கொத்துறாங்க, களையை பறிக்கிறாங்க. அந்த களையெல்லாம் பறிக்க சொல்லிக்கிறாங்க. குத்தகைக்கே பேசி விட்டுங்க மொத்த வயலும். இப்போ வந்து இந்த 3 கால் நான் பெருக்கிட்டு போகிறேன்.
பாருங்கள், ஆளுக்கு ஒரு கால் தளவுக்கு போயிட்டாங்க. களை பறிச்சுட்டு அப்படியே குத்தகைக்கு விட்டாங்க. நான் காலையில் கத்திரிக்காய் பெருக்கும் போது வந்து வெட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க, களை சுரண்டிட்டு இருக்கிறாங்க. சாயந்தரத்துக்குள்ளார முடிச்சிடுவாங்க. சாயந்தரம் கத்திரிக்காய் பெருக்கிறதுக்குள்ளார வந்துடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆளுக்கு ஒரு கால் விட்டு விட்டு ஒரு ஈரத்து காலும் ஒரு வந்து தண்ணி பெய்யாத காலும் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து அங்கே தளவுலேருந்து வந்துட்டுருக்காங்க. தளவு கொண்டு போயிட்டாங்க. மொத்தம் 6 பேர் வந்துக்கிறாங்க. பாருங்கள், பூ பிஞ்சு எல்லாமே நல்லா காவு பிடிச்சிருக்கு. வந்து களை பறித்து விட்டால் தான் அடுத்த தண்ணிக்கு தண்ணி விட்டால் தான் நல்லா காய் ஊறும். பாருங்கள், வாழை மரத்தோட அந்த சைடு கொத்திட்டாங்க. இந்த சைடு வந்து திரும்பவும் கால் பிடிச்சாதான். இந்த சைடு வந்து அது கொத்திட்டு நீட்டு கால் அது, அதனால் அதை கொத்திட்டு தான் இதை வந்து கொத்துவாங்க. சாயந்தரத்துக்குள்ளார கொத்திடுவாங்க. பாருங்க, இன்றைக்கி வந்து சாயங்காலம் கத்திரிக்காய் பெருக்காங்க. காலையில் எங்கள் அப்பா கொண்டு போய் கொடுத்துட்டாரு. காலையிலேருந்து கொத்திட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான், தளவுக்கு போயிட்டாங்க. இன்னொரு கொஞ்ச நேரம் இருக்குது. பாருங்க, நல்லா சுத்தமாக களை இல்லாத கொத்தி முடிச்சிட்டாங்க. நாங்களும் கத்திரிக்காய் பெருக்கிட்டே இருக்கிறோங்க. நானும் எங்கள் அம்மா எங்கள் அப்பா 3 பேரும் பெருக்கிறோங்க. நைட்டு மார்க்கெட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. பாருங்க, காய் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே தரமாக. இப்படி தான் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
பாருங்கள், காய் வந்து ஒரே தரமாக இருக்குது. பாருங்கள், பூ நல்லா பிஞ்சு இருக்குது. அவ்வளோதான், மொத்த வயலுமே கொத்தி முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. மொத்த வயலுமே கொத்தி முடிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்கள், சாயங்காலம் வந்து கத்திரிக்காய் பெருக்கிட்டு இருக்கிறாங்க. நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா இன்னும் வந்து காடு கொத்திட்டே இருக்கிறாங்க. அவ்வளோதான், இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. தளவுக்கு வந்தால் சரி, முடிஞ்சிச்சு. பாருங்க, காடு கொத்திட்டாங்க, முடிஞ்சிருமிட்டோம். காய் நல்லா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். காய் நல்லா திரண்டு போய் ஒரே தரமாக காய் பெருக்கி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறாங்க. நைட்டு தான் எங்கள் ஏரியாவில் மார்க்கெட்டு. பாருங்கள், மொத்த வயலுமே கொத்தி முடிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு மூட்டை காய் பறிச்சுங்க, எடுத்துகிட்டு போயிட்டார். திரும்பவும் அவ்வளோதான், நானும் எங்கள் அம்மா ரெண்டு பேரும் காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. மழை வர மாதிரி நல்லா இடி இடிக்குது. மொத்த வயலுமே கொத்தி முடிச்சாச்சு. காடு கொத்த வந்தவங்களுக்கு ஆளுக்கு 1 கிலோ 1.5 கிலோ கத்திரிக்காய் வந்து ஃப்ரீயாக கொடுத்து அனுப்பணுங்க. பாருங்கள், எங்கள் அம்மா வந்து கொடுத்து அனுப்புது. தேங்காய் ரெண்டு ரெண்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்குது, அதனால் கொடுத்து வந்து உதவி செய்கிறேங்க. வந்து வேலை செஞ்சாங்க, அதனால் வந்து ஆளுக்கு 2 தேங்காய் கத்திரிக்காய் எல்லாமே கொடுத்து அனுப்புகிறோங்க. பாருங்கள், நல்லா சுத்தமாக சுரண்டி விட்டாங்க. மொத்த வயலுமே கொத்தி முடிச்சிட்டாங்க. பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக கொத்தி முடிச்சுக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், நேற்று வந்து காலையில் சாயங்காலம் கத்திரிக்காய் அறுவடை செஞ்சுங்க. திரும்ப வந்து காலையில் அறுவடை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், நைட்டு மழை பெஞ்சதுக்கு வேட்டி சுத்தமாக நனைஞ்சிருச்சு. பாருங்கள், காய் வந்து ஒரே தரமாக இருக்கணும். அப்போ தான் காய் கடைக்காரங்க வந்து வாங்குவாங்க. சொத்த காயெல்லாம் நாங்கள் வந்து பெருக்கிடுவோங்க. பாருங்கள், வேறு பக்கம் தான் காய் இருக்கும். நல்லா வேறான வந்து சுற்றியும் செடி வந்து சொலாட்டி பார்த்து பிக்கணும், இல்லைன்னா நின்று போயிடும் காய். அது மட்டும் அடுத்த டைம் பிக்கும் போது முத்தி போயிடும்.
ஒரே ஒரு காய் விட்டுட்டா கூட அடுத்த டைம் வேஸ்ட் ஆயிரும். வெயில் வேறு சுல்லுன்னு வருது. இன்றைக்கும் நல்ல மழை வரும், மழை வெயில் தான் வருது. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், காய் தரமாக. போடு.